திரும்பி போறவன் இல்லடா, திருப்பி குடுக்கறவன்.
மற்ற ஹீரோக்கள்கிட்ட இல்லாத ஒரு ஸ்பெஷல் தளபதி விஜய்கிட்ட இருக்குங்க. மற்ற ஹீரோக்களுடைய ஃப்ளாப்பான மூவிஸ்லாம் நம்ம பார்க்கவே முடியாது. ஆனால் தளபதி விஜயோட சுமாரான படங்கள், ஃப்ளாப்னு சொல்லக்கூடிய படங்களை நம்ம எத்தனை தடவை வேணால் பார்க்கலாங்க. அதுக்கு முதல் காரணம் விஜய் சாருடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸ் தாங்க. அந்த அழகிய தமிழ் மகன், ஆதி, சுரா இந்த மாதிரி எத்தனையோ ஃப்ளாப் படங்கள் இருக்குது. ஆனால் அந்த படத்தை நம்ம குடும்பத்தோட எத்தனை தடவை வேணால் பார்க்கலாங்க. ஏன்னா அதில் வரக்கூடிய டான்ஸை வந்து அவ்வளோ பெர்ஃபெக்ஷனோட நம்ம பார்க்க வைப்பாங்க. ஃபைட்டாக இருக்கட்டும், டைலாக் டெலிவரியாக இருக்கட்டும், அவங்க கூடிய பேசுகிற விதமாக இருக்கட்டும், அது எல்லாமே விஜய் சாருடைய ஸ்பெஷல். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு உச்சபட்சத்தில் உச்சத்தில் நிற்கிறாருங்க விஜய் சார். இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் ஹீரோ இதுதான் கடைசியாக இருக்க போகுது தமிழ் சினிமாவுக்கு. இதுக்கப்புறம் யாரும் வரமாட்டாங்கன்னு மட்டும் உறுதியாக சொல்ல முடியுது. விஜய் சாருடைய கமர்ஷியல் எலமெண்ட்டை யாரும் டச் பண்ணவே முடியாது. நீங்கள் விஜய் சார் ஃபேனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் தளபதின்னு சொல்லிட்டு போங்க. இதெல்லாம் டக்குன்னு தோணுச்சு பட்டுன்னு சொல்லிட்டேன்.